ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் துவங்குது தங்கமே. அதனால் தான் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கை கேட்கிறாய். சவால் விட்டு சொல்கிறேன் தங்கமே, இன்னும் பத்து நிமிடத்திற்குள் இதை நீ கேட்டிருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை நிச்சயமாக தேடி வரும். உன்னை தேடி வந்ததும் இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு நன்றி சொல்ல ஆனந்த கண்ணீரோடு ஓடி வரப்போகிறாய். பொறுத்திருந்து பார், நம்பி கேட்டுப்பார். இந்த முருகன் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதானே? நம்பிக்கை என்றால் மட்டும் கேள், நிச்சயம் நல்லது நடக்கும். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பினை தவற விட்டு விடாதே. மிகப்பெரிய ஒன்றை பெறப்போகிறாய் தங்கமே. நம்பிக்கையில் முழுவதுமாக கேள், புரியும் உனக்கு. மகிழ்ச்சியோடு பெறுவதற்கு தயாராக இரு. அருமையான வாய்ப்பு கிடைக்கப் போகிறது தங்கமே. ஒன்று தெரியுமா? உனக்காக அன்பை அளவில்லாமல் தருவதற்கு உன் திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன். அதனால் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் யாரிடமும் ஏங்கக்கூடாது. சுயநலம் உள்ள சில பேர் உன் அன்பை தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இல்லை என்று சொல்லவே மாட்டேன். நீ கண்ணீர் விட்டதும் வேதனைப்பட்டதும் எனக்கு மிக நன்றாக தெரியும். நீ கண்ணீர் விடும்போது இந்த திருச்செந்தூர் முருகனின் மனம் வேதனைப்படும் என்பது உனக்கு தெரியுமா? எனக்கு என் பிள்ளையான நீதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன் வழியில் வந்து உனக்கு நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று வழியை வந்து ஊர்ஜிதம் பண்ணி கொண்டிருக்கிறேன். உனக்கு உதவி செய்ய நான் துடித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் எல்லாருமே ஒரு அகந்தையோடு தான் இருக்கிறார்கள், ஆணவத்தோடு தான் இருக்கிறார்கள். அது கௌரவம் என்று நினைத்து கொள்கிறார்கள். எப்போதுமே தான் தான் என்று பேசி அவரை மட்டும்தான் நினைக்கிறார்கள். அதனால் தான் உன் நிம்மதியே போய்விட்டது என்று சொல்லணும். எனக்கு தெரியும். அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி உன் உணர்வுகளை அடக்கி வைத்து வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தி உன் மனதை நோகடிப்பது கூட எனக்கு நன்றாக தெரிகிறது. இருந்தும் பார்த்துவிட்டு ஏன் முருகா சும்மா இருக்கிறீர்கள் என்று மட்டும் சொல்லிவிடாதே. நான் நிச்சயமாக மாற்றத்தை தருவேன், அவர்களுக்கு கொண்டு வருவேன். கவலைப்படாதே. உன் அழுகுரலுக்கு சமமான வருத்தத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் தொண்டையை அடைத்து அந்த நிலைமை அவர்களுக்கும் உணரச் செய்வேன். பொம்மலாட்டக்காரர் எப்படி தன் பொம்மையை கையில் வைத்து கையாளுகிறாரோ அதே போல்தான் நானும் உன்னை கையாண்டு கொண்டிருக்கிறேன். நீ நினைத்ததையும் நான் உனக்கு கொடுத்த வாக்கினையும் உன் வாழ்க்கையில் நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். முருகா முருகா என்று என் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க உன் வாழ்க்கை நல்லதாக இருக்கும். வாழ்க்கையில் துன்பம் வரலாம், ஆனால் அது நிரந்தரம் இல்லை என்பதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. வந்த துன்பத்தை நிச்சயமாக நான் நீக்கி விடுவேன். வந்த துன்பம் உனக்கு பெரிய துன்பமாக இருக்கிறது, எனக்கு தெரியும். என் கண்ணுக்கு எப்போதோ புலப்பட்டு விட்டது.
கவனமாக அதை நீக்கி விடுவேன். போராட்டமே வாழ்க்கை முருகா என்று புலம்புகிறாய். இதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. கஷ்டங்கள் காணாமல் போய்விடும். மிகப்பெரிய நட மாற்றம் நடக்க துவங்கும் போது கஷ்ட விலகலுக்கான அறிகுறி தெரிந்துவிடும். இன்னும் பத்து நிமிடத்திற்குள் பொறுத்திருந்து பார், நான் அதிசயத்தை நிகழ்த்தி காண்பிப்பேன். நம்பிக்கையோடு இரு. உன் திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன் தங்கமே. நீ நல்லவன் தங்கமே. நல்லவர்களைத்தான் அதிகம் ஏமாற்றுகிறார்கள். ஒருவர் உனக்கு துரோகம் செய்தால் அவர்களுக்கு நீயும் துரோகம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. மனதளவில் கூட நீ முருகனின் பிள்ளை. உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு நீ கொடுக்கும் பெரிய தண்டனை என்ன தெரியுமா? அவர்கள் கண்முன்னே இன்னும் பெரியவனாக நீ வாழ்ந்து காட்டுவதுதான். இந்த முருகன் சொல்வதை கேட்பாய்தானே? இந்த முருகன் சொல்வதை கேட்பாய்தானே தங்கமே? அவர்கள் கண்முன் இன்னும் பெரியவனாக நீ சாதித்து வாழ்ந்து காட்ட வேண்டும். உனக்குள்ளே அந்த தன்னம்பிக்கை வரணும். உனக்குள்ளே அந்த வைராக்கியம் வரணும். அதை நீ வளர்த்து கொள்ளணும். ஒரு விஷயம் உனக்கு எதிராக நடக்கிறது தெரிகிறது. உனக்கு ஒரு விஷயம் எதிராக நடந்தால் அதை நீ நினைத்து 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 இடிந்து போகக்கூடாது, உட்காரக்கூடாது, விழக்கூடாது, தைரியத்தை இழந்து விடக்கூடாது. இந்த நேரத்தில் தான் தைரியம் மிக மிக முக்கியம். உன்னை மற்றவர்கள் அசால்ட்டாக மாற்றுவதற்கு ஒரே காரணம் நீ அவர்களிடம் பலம் என்ன பலவீனம் என்ன என்பதை ஒருபோதும் கூறிவிடுகிறாய். ஒருபோதும் கூறாதே என்று சொல்கிறேன், கூறிவிட்டாய் தங்கமே. அதுதான் உன் பலவீனம். எல்லோரும் உன்னை போல் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று நினைக்கக்கூடாது. அதுதான் நீ செய்யும் மிகப்பெரிய தவறு. உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு முன்னால் நீ நன்றாக வாழ்ந்து காட்டணும். இந்த முருகன் சொல்வதை கேள், நீ வாழ்ந்து காட்டணும். வாழ்க்கையை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையை பற்றி எப்படி வாழணும் என்று நான் சொல்லிதான் தெரிய வேணுமா? நீ அடிபட அடிபட அதை செய்யக்கூடாது. எதில் அடிபடுகிறாயோ அதை செய்யக்கூடாது. பக்குவப்படுத்தி கொள்ளணும். எது கிடைக்க கிடைக்க அடுத்த அடி எடுக்கிறாயோ அதை அடுத்தடுத்து செய்து கொண்டே போகணும். செல்வமே, உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிவிடக்கூடாது. உன்னுடைய சுற்றங்கள் செய்யும் சதியால் கேள்விக்குறியாகிவிடக்கூடாது. உன் மனதிற்கு நீ நல்லவனாக இருக்கிறாய். உன் வழியில் செல். அவர்கள் என்ன வேண்டாலும் செல்லிட்டு போகட்டும். இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? உன்னை ஒருபோதும் இந்த திருச்செந்தூர் முருகன் கைவிட மாட்டேன். சதா சர்வ காலமும் முருகா முருகா என்று நீ மனம் உருகி என்னை மட்டுமே பிரார்த்தனை செய்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை பாதி வழியிலேயே உன்னை விட்டு விடுவேனா என்ன? உனக்கு ஒரு நல்ல பாதையை காண்பித்து வளமான எதிர்காலத்தை ஏற்படுத்தி தருவேன். உனக்காக உன் முருகன் உன் பக்கத்தில் இருக்கும்போது நீ எதற்காகவும் கண்கலங்கக்கூடாது, கதிகலங்கக்கூடாது. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை உயர்ந்து நிற்கச் செய்வேன், வெற்றி பெற வைப்பேன்.
நீ செல்லும் இடமெல்லாம் நான் வந்து கொண்டே இருப்பேன் தங்கமே. உன் முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் எடுத்த பயிற்சியின் மதிப்பு குறையாது தானே. அதனால் எதற்காகவும் கவலைப்படாமல் இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என்று நம்பிக்கொண்டு சென்று கொண்டே இரு. மீண்டும் ஒருமுறை யோசித்து யோசித்து செய். முயற்சி செய்து கொண்டே இரு. மீண்டும் மீண்டும் ஒருமுறை முயற்சி செய், பயிற்சி செய், வெற்றி கிடைத்துவிடும். வெற்றியை உனக்கு சொந்தமாக்கணும் என்று திரும்ப திரும்ப முயற்சி செய். காற்று எப்போதும் ஒரே பக்கமாக வீசாது. இப்போது உன் வாழ்க்கையில் காஷ்ட கஷ்டம் என்ற காற்று வீசுவதாக நினைக்காதே. நினைத்தால் அப்படித்தான் தெரியும். என் Murugan நல்லதுக்கு செய்கிறார், என் Murugan நல்லதுக்கு செய்கிறார், அவர் இருக்கும்போது எனக்கு என்ன பயம் என்று சொல்லிக்கொண்டே நீ உன்னுடைய வேலையை செய்து கொண்டே போ. இனி உன் வாழ்க்கையில் தென்றல் மட்டும்தான் வீசும். உன் அலை உன் நிலையும் மாறப்போகிறது. எதிர்காலம் சிறப்பதற்கு நீ அருமையாக வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்ததற்கு மேல் மகிழ்ச்சி அடையப் போகிறாய். மகிழ்ச்சியாக இருப்பது தானே நல்லது. உனக்கு நல்லபடியாக உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தரப்போகிறேன். இந்த திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கும் போது பெரும் ஆனந்தத்தை முழுவதுமாக அனுபவிக்கப் போகிறாய். முழுவதுமாக அனுபவிக்கப் போகிறாய். எல்லா பாக்கியங்களும் கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக வாழப்போகிறாய். நடத்தி வைப்பது இந்த திருச்செந்தூர் முருகனாக இருப்பதால் உனக்கு நல்லதே நடக்கும் தங்கமே. என்னை நம்பு. இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பினவர்கள் கைவிடப்பட மாட்டார்கள். ஓம் முருகா போற்றி போற்றி.